Hi friends, welcome back to my channel Nurses Guide mini. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் உள்ள அருள் தரும் முத்தாரம்மன் திருக்கோயிலேருந்து வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டல் வந்து மூணு போஸ்ட் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு மருத்துவ அலுவலர், மெடிக்கல் ஆஃபீஸர், செவிலியர், பல்நோக்கு மருத்துவ பணியாளர்னு சொல்லிட்டு மூணு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மருத்துவ அலுவலருக்கு ரெண்டு வேக்கன்ட் இருக்குது, செவிலியருக்கு ரெண்டு வேக்கன்ட் இருக்குது, பல்நோக்கு மருத்துவ பணியாளருக்கு வந்து ரெண்டு வேக்கன்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு மருத்துவ அலுவலர் பார்த்தீங்கன்னா, அண்ட் உங்களோட ஏஜ் லிமிட் தேர்ட்டி ஃபைவ் சொல்லியிருக்காங்க. Per month salary sixty thousand. And உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு உங்கள் ஸ்டாஃப் நர்ஸ்க்கானது உங்களோட ஏஜ் லிமிட் தேர்ட்டி ஃபைவ் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான சேலரி பெர் மந்த்துக்கு ஃபோர்டீன் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. டிஜிஎன்எம் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பல்நோக்கு மருத்துவ பணியாளர் வந்து உங்களோட ஏஜ் லிமிட் ஃபார்ட்டி அண்ட் உங்களுக்கான சேலரி பெர் மந்த்துக்கு சிக்ஸ் தௌசண்ட். உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தால் போதும். நீங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவராகவும் முக்கியமாக இந்து மதத்தை சேர்ந்தவராக இருக்கணும். தொற்றுநோய், உடல் அல்லது மனநலம் குன்றிய குறைபாடுகள் உள்ளவர்களாக விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள்னு சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தின் தண்டனை அடைந்தவர்கள், பட்ட கடனை தீர்க்க முடியாதவர்கள் என நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டவர்கள், அரசு பணிகள், பொது ஸ்தாபனங்கள் மற்றும் வேறு இடங்களில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் ஆகியோர்கள் மேற்படி விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நன்னடத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும். இதற்கு அரசிதழ் பதிவு பெற்று உயர் அரசு உயர் அதிகாரிகளிடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்று பெற்று சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. கேரக்டர் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கான சர்டிஃபிகேட் வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மோடு சேர்த்து சென்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் சென்ட் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தகுதியானவங்களுக்கு மட்டுமே நேர்முக தேர்வு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களுடன் அனுப்பப்படும் அனைத்து சான்றிதழ்களும் அரசு பதிவு பெற்று அலுவலர் அரசு பதிவு பெற்ற அலுவலர் சான்றொப்பம் பெறப்பட்ட நகல்களாக மட்டுமே இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஜாப்க்கு அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து coming five ten two thousand twenty four. Official website link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுதான் ஜாப்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். நீங்கள் எந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த ஜாப்க்கான நேமை மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபோட்டோ ப்ளேஸ் பண்ணுங்கள். அது டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணிவிட்டு coming five ten two thousand twenty ஃபோருக்குள்ளே சேர்கிற மாதிரி சென்ட் பண்ணி விடுங்க. அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரி பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.